சரி, இனி நான் வந்து இதை கிறிஸ்டியன் மாதிரி வந்து ஜீசஸ் ஸ்கூல்ல வந்து அந்த சர்ச்சுக்கெல்லாம் போய் எல்லாம் ஃபாலோ பண்ணலான்னு பார்த்தா இவங்க கேட்குற கேள்வி அப்போ அப்பதான் எனக்கு தெரியுது இதுக்குள்ள எல்லாமே இயேசுவை தான் கும்பிடுறாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். இங்க வந்து தான் தெரியுது, ஒருத்தர் வந்து இயேசுவோட அப்பாவை ஒரு கேங் கும்பிடுறாங்களாம், இயேசுவோட அம்மாவை ஒரு கேங் கும்பிடுறாங்களாம், இயேசுவை ஒரு கேங் கும்பிடுறாங்களாம், இயேசுவையே வந்து வேற ஒரு ஸ்டைல்ல ஒருத்தர் ஒருத்தர் என்னென்னமோ சொல்றாங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் இத்தனை கேட்டகரி வரை பிரிச்சு சொல்றாங்க. ஆர்சி, சிஎஸ்ஐ என்னென்னமோ இந்த மாதிரிலாம். எனக்கு இன்ன வரைக்கும் அதை நான் லேர்ன் பண்ணிக்கவே இல்லை. அப்போ நான் கேட்குறேன் ஒரு ஆங்கிலோ ஃப்ரெண்டு கிட்ட, இவ்வளோலாம் இருக்குது கத்தோலிக்க சபை இதெல்லாம் இருக்குங்களே, இதுல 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 எங்கெங்க இயேசு இருப்பாரு? ஆஹ் எல்லா இடத்துலையும் இயேசு இருப்பாரு, பட் ஆனா நீங்க இப்படிலாம் ரேண்டமெல்லாம் அப்படிலாம் இயேசுவை கும்பிடக்கூடாது, இயேசுவை கும்பிடுறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு அப்படின்னு. ஏய், இயேசுவே வந்து இயேசு வந்து நம்ம ஒரு ஒரு இந்த உலகத்துல இருக்கிற ஒரு ஒரு மனுஷனுக்காகவும் பிறந்தவர், ஒரு ஒரு ஆத்மாக்காகவும் பிறந்திருக்காரு. அவருக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, அவருக்கு எந்த டெனாமினேஷனும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு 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 மனுஷனா பிறந்த ஒரு ஒரு மனிதனுக்கும் இயேசு இருக்காரு. இயேசுவே என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி நீ எந்த மதத்துல இருக்கிறவங்க கேட்டா கூட குணப்படுத்துவாரு. அதுக்கு அதுக்கு சாட்சியா என் என் உள் மனசு இருக்கு. இவங்க கிட்ட சொல்றேன், ஆஹ் இல்ல நீ அந்த சர்ச்சுக்கு போனா ஒரு ரூல்ஸ் இருக்கு, இங்க போனா நான் ஏன்பா சர்ச்சுக்கு போனோம், நான் எதுக்கு இதெல்லாம் பண்ணணும், ஏன் நான் தனியா வீட்டுல உட்காந்துட்டு முட்டி போட்டு இயேசுவே என் வாங்க அப்படின்னு சொன்னா காப்பாற்ற மாட்டாரு? நான் காப்பாத்துவாரு, அப்ப நான் அப்படியே பண்ணிக்கிறேன். இன்ன வரைக்கும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன். என்ன சொல்றது, நம்ம நம்ம யாருக்குமே குறை சொல்லலைங்க, யாருக்கும் எனக்கு தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது, இயேசுவை மட்டும்தான் தெரியும். ஏன் வந்து இதை <clears throat> இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, என்ன மாதிரி நிறைய வந்து நிறைய நண்பர்கள் வந்து நான் எங்கே போகிறது, இந்த மாதிரி என் ஜாதகம் எப்படி இருக்கு, நான் இதுலேருந்து வெளியில வர முடியலையே, நான் இதுலேருந்து என் வெளியில வந்துட்டேனே என் வாழ்க்கை போயிடுமே, என்ன என் சொந்தக்காரங்களாம் என்னை தூக்கி போட்டுருவாங்களே அப்படிலாம் பயந்துட்டு இருக்கிற மக்கள் மத்தியில் நான் சொல்கிறேன் கேளுங்க, நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான். இன்னைக்கு நான், என்னோட மனைவி, என் ரெண்டு பசங்க சந்தோஷமா இருக்கிறோம். எங்களுக்கு தேவையானது எல்லாமே கிடைக்குது. நாங்கள் நினைச்சது எல்லாமே எங்களுக்கு ஏசப்பா கொடுக்குறாரு. நம்ம எந்த வேலையை செலக்ட் பண்றோமோ அந்த வேலையை நம்மளுக்கு கொடுக்குறாரு. நம்மளுக்கு தப்பா போற ரூட்டை அந்த ரூட்டை மாற்றி நம்ம கரெக்டான ரூட்ல கொண்டு வர்றாரு. நம்மளுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் லைஃப்பை கொண்டு போறாரு. இதை இதை வந்து நான் நம்புறேன். ஏன்னா கேடு கட்டவன் நான், எனக்கு இருக்கிற எல்லா கெட்ட பழக்கமும் தூக்கி போட்டேன். நம்ம ஏன்னா இந்த குடிக்கிற பழக்கம் இந்த மாதிரி பிரச்சனை, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேர் வந்து என்ன மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்து கிட்டத்தட்ட நாலு பேர் செத்துட்டாங்க. இப்போ மீதி இருக்கிறவங்க ஹார்ட் அட்டாக் வந்து எத்தனை பேர் திருப்பும் தண்ணி அடிக்கிறாங்க தெரியுமா? எத்தனை பேர் திரும்ப ஸ்மோக் பண்றாங்க தெரியுமா? உண் உண்மையா சொல்றேன், மனசார முட்டி போட்டு நீங்க இயேசு கிட்ட எனக்கு இந்த மாதிரி பழக்கம்லாம் வரவே கூடாதுன்னு சொன்னா அந்த மைண்டை மாத்தி டைவர்ட் பண்ணி வேற ரூட்ல கொண்டு வர்றாருங்க. நான் சத்தியமா சொல்றேன், இயேசு மாதிரி ஒரு